மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையில் வைகாசி மாதம் 25லிருந்து 31 வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது நிறைய அடி வாங்கியாச்சு, வாங்கிட்டு இருக்கீங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி சில பேர் இடமாற்றத்தோடு அனுபவிக்கிறீங்க, வேலை போய் அனுபவிக்கிறாங்க. சில பேர் வெளிநாட்டில் இருந்து வேலை இல்லாமல் அனுபவிக்கிறாங்க. சில பேர் பணத்தை கொடுத்த இடத்துல வர முடியாது, பணத்தை கொடுத்த இடத்துல நமக்கு திரும்ப வரலையேன்னு பெண்கள்லாம் ஒரு விதத்தில் வர வேண்டிய பணம் வரலையேன்னு சில பேர் மன வருத்தத்தோடு இருக்காங்க. குடும்பத்தில் சில பேர் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம, குழந்தைகள் குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறத விட குறிப்பிட்ட வயசில் இருக்கக்கூடியவர்கள் கூட சொல் பேச்சு கேட்காம அம்மா அப்பா மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள்லாம் மன வருத்தப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேச்சை கேட்காம கொண்டு பணத்தை எதுலையாவது கொஞ்சம் முதலீடு பண்ணி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிண்டு நிறையா அவங்களுக்கும் மன நிம்மதி இல்லாமல் இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் மிதுன ராசிக்காரர்கள் இப்பொழுதும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஸோ இப்படியெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள் வரும்? தன்னம்பிக்கையோட நிறைய நல்ல விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ வரப்போகிறது. உடன் பிறந்தவர்கள் மற்றவர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பார்கள். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு சற்று ஆபத்து உண்டு. உயர் பதவியில் இருக்கீங்க, நல்ல ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சில ஆபத்துக்கள் இந்த வாரத்தில். ஆபத்துக்கள் அப்படின்னு சொன்னால் எப்படின்னா, தேவையில்லாத சில பிரச்சனையில் மாட்டிண்டு பதில் சொல்ல முடியாமல் திகைத்து போய் நிற்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் வரும். ரொம்ப நாள் பேசாதவன் அந்த நாளில் வந்து பேசக்கூடிய சில சூழ்நிலைகள், சண்டை வரக்கூடிய சூழ்நிலைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. உடல் நலத்தில் என்றைக்குமே ஒரு படி ஜாஸ்தியாக வீட்டில் இருக்காங்க, பெரியவங்க கூட இருக்காங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு படி ஜாஸ்தியாக உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் கிட்னி சம்பந்தமான, ஸ்டோன் சம்பந்தமான சில விஷயங்கள் அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒற்றுமையாக சில விஷயங்களை ஈகோ இல்லாமல் பேசி முடிவு எடுக்கணும். கணவன் மனைவி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் சண்டை வந்தால் 2 நாள் பேசாமல் இருக்கிறது, 2 நாள் பேசுறது, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசாமையே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது. என்னென்ன என்னன்ற மாதிரி என்னமோ ஒரே வீட்டில் விரோதமாக போயின்னு இருக்கக்கூடிய விரோத போக்கெல்லாம் கூட சில இடத்துல இருக்குது. ஸோ கவனமாக இருங்க.
அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது நிறைய தர்ம சங்கடமான சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தொழிலும் சரி வேலையும் சரி ரெண்டுமே நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு. ஒரு நிம்மதியே கிடையாது, தொழிலில் நிம்மதி கிடையாது. வருது போகுது, சாணி ஏறினா முழஞ்சா இருக்குது, 10 ரூபா சம்பாரிச்சா 20 ரூபா 50 ரூபா, கடனுக்கு மேலே கடன், நகையை வச்சு கடன், இப்படி தான் போகிறதே தவிர வருமானத்தை சம்பாரித்து ஒரு விஷயத்தை செஞ்சோம், சம்பாரித்து ஒரு சில விஷயங்கள் வருதுன்னே இல்லை. இருக்க இருக்க கடன் ஏறிக்கிட்டே தான் போகிறதே தவிர அளவில்லாமல் ஏறிண்டு போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும். அதுவும் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த படிப்பு சம்மந்தமான நிறைய நல்ல விஷயங்கள் மாணவிகள்லாம் ரொம்ப ஒரு கண்ணும் கருத்துமாக நிறைய நல்ல விஷயங்களை கேதர் பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் காதல் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய விரிசல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் ரொம்ப சில விஷயங்களாக இருந்தாலும் சில சில விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகாத சில சூழ்நிலைகள்லாம் வந்து அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்றைக்குமே சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் அப்படின்னும்போது கவனமாக இருக்கிறது, கவனமாக கையாளுறது நல்லது. ஒரு மனை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கவனமாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கிரைய விக்கிரைய எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் இந்த வாரத்தில் சில பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சுபகாரியங்கள் பண்ணணும், சுப விசேஷங்கள் பண்ணணும் அப்படின்லாம் மனசில் வச்சுருப்பீங்க. சுப காரியத்துக்கு போகணுன்னுலாம் சில விஷயங்கள்லாம் நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் நிறைய நிறைய நல்லா பாசிட்டிவான சில விஷயங்களும் நடக்கும். தடங்களாக இருந்த சில விஷயங்களை நல்லா பாசிட்டிவாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. இருப்பினுமே மிதுன ராசி பொறுத்தளவுக்கு குழப்பமான ராசி, உபய ராசி. இப்படியா அப்படியா, இப்படி விழலாமா அப்படி விழலாமா, இப்படியா அப்படியா, எப்பயுமே இந்த டபுள் மைண்டட் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. பணம் ஹெவியாக லாஸ் ஆகும், ஹெவியாக லாஸ் ஆகும். நம்ம நீங்கள் நினச்ச மாதிரியே இருக்காது. நினச்ச இன்றைக்கி நம்ம ஒரு கையில் இன்றைக்கி ஒரு 50,000 ரூபா நம்ம கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு செலவுன்னு நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது வர செலவு வேறு செலவாக இருக்கும். சில பேருக்கு அது மருத்துவ செலவாக போகும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் பழுதடைந்து அதுக்கான சில விஷயங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் வரும். பெண்களுக்கு நிறைய சிக்கல்கள் நிறையா வரும். வேலை செய்கிற இடத்துல சிக்கல்கள் வரும், நிறையா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். எல்லாத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது. பெண்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வெளிவட்டார பழக்க வழக்கத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே உங்களுடைய சில விஷயத்தை விட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது 12, அதே போல் 15, 20 உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு, கால பைரவர் வழிபாடு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானித்து செய்யுங்க. தேவையில்லாத பிரச்சனையில் போய் தலையிடாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். சில விஷயங்களை நீங்கள் போய் இது பண்ணினீங்கன்னா அது 1க்கு 10 மாறி தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம். தற்போது நாம் பார்த்திருக்கக்கூடியது பொது பலன்கள். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு பொது பலன்கள் நம்ம சொல்லியிருக்கோம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, அதே போல் சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி ராகு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பொது பலன்கள். உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் வரும். சில பேருக்கு பொது பலன்களை அப்படியே பலிக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. என்னுடைய பேர் வந்து டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார், மருத்துவ ஜோதிடர். என்னுடைய நம்பர் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. ஜாதகம் பார்க்கணுமா, பேர் ராசி பார்க்கணுமா, ஜாதகம் எழுதணுமா, அல்லது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கணுமா, வாஸ்து பார்க்கணுமா, எண் கணிதம் பார்க்கணுமா, கைரேகை பார்க்கணுமா, குழந்தைகளுக்கு பேர் வச்சு கொடுக்கணுமா, சுபகாரியங்கள் பூஜைகள்லாம் பண்ணி கொடுக்கணுமா, மருத்துவ ஜோதிடம் பார்க்கணுமா, மிக முக்கியமாக மருத்துவ ஜோதிடம் பார்க்கணுமா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு உங்களுக்கு ஃபோட்டோ போட்டே உங்களுக்கு அனுப்பிடுவேன். என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் என்ன அப்படி இதெல்லாம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுடைய ராசி பலன்கள் இந்த வருஷத்தில் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வார ராசி பலன் தெரிஞ்சுக்கலாம், மாத ராசி பலன் தெரிஞ்சுக்கலாம், வருஷ ராசி பலன் தெரிஞ்சுக்கலாம். 8 லாங்குவேஜில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷ்லேருந்து, தமிழ்லேருந்து, மலையாளத்துலேருந்து, தெலுங்குலேருந்து 8 லாங்குவேஜில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பர் படி நீங்கள் கேட்டு உங்களுடைய ஜோதிட சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதற்குரிய பரிகாரங்களை செஞ்சுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்ங்கிறது கிரகம். 9 கிரகங்கள், 12 ராசி, 27 நட்சத்திரம் நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கிறது. நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், என்ன பாதத்தில் பிறந்திருக்கோம், என்ன லக்னத்தில் பிறந்திருக்கோம், என்ன திதியில் பிறந்திருக்கோம், என்ன கரணத்தில் பிறந்திருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், இந்த நவகோள்களுக்கு இடையில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத எல்லாத்த பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியது தான் இந்த ஜோதிட பலன்கள் எல்லாமே.